திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
Thiruchitrambalam. Hara பார்வதீபதையே ஹரஹர மகாதேவா. தென்னாருடைய சிவனே போற்றி, தென்னாட்டவர்க்கும் இறைவா போற்றி. மாணிக்க வாசகர் அருளிய திருவாசகத்தில் திருப்பொற்சுண்ணம். முத்து நல் தாமம்பு மாலை தூக்கி முளைக்கூடம் தூபம் நல் தீபம் வைமில் சத்தியும் சோமியும் பார்மகளோ நாமகளோடு பல்லாண்டி செய்மின் சித்தியும் கௌரியும் பார்ப்பதியும் கங்கையும் வந்து கவரி கொள்மில் அத்தன்ன யாரன்ன மானை பாடி பாட பொற்சுண்ணம் இடித்தும் நாமே. இதனுடைய விளக்க உரை. அழகிய முத்து மாலைகளையும் பூமாலைகளையும் தொங்க விடுங்கள். முளைக்குடத்தையும் தூப கலசத்தையும் தீபத்தையும் வையுங்கள். சக்தியும் சோமியும் நிலமகளும் சரஸ்வதியோடு கூடி பல்லாண்டு பாடுங்கள். சித்தியும் கௌரியும் பார்வதியும் கங்கையும் வந்து சாமரம் வீசட்டும். திருவையாற்று கடவுளாகிய நம் தந்தையை குறித்து பாடி ஆடி நாம் பொற்சுண்ணம் இடிப்போம். பூயியல் வாசடை எம்பீரார்க்கு பொற்றிரு சுண்ணம் இடிக்க வேண்டும். மாவின் வடுவகிர் அன்னகண்ணீர் வம்மின்கள் வந்துடன் பாடும் மீன்கள். கூவிமின் தொண்டர் புறம் நீளாமே குழுமின் தொழுமின் எம் கோணம் கூத்தன் தேவியும் தானும் வந்தெம்மையாள செம்பொன் செய் சுண்ணம் இடித்தும் நாமே. அழகு வாய்ந்த நீண்ட ஜடையுடைய எம்பிரானுக்கு நயமான கதம்ப பொடி இடிக்க வேண்டும். மாம் மிஞ்சின் பிளவை ஒத்த கண்களை உடையீர், வாருங்கள், வந்து எம்மோடு சேர்ந்து பாடுங்கள். இனிய தொண்டர்கள் வெளியே காத்திராதபடி அவர்களை அழையுங்கள், கூத்தாடுங்கள், போற்றுங்கள். எம் இறைவனுக்கு எம் கூத்தனாகிய சிவபெருமான் தேவியும் தானுமாக எழுந்தருளி எம்மை ஆளும் பொருட்டு செம்பொன் நிறமுள்ள கதம்ப பொடியை நாம் இடிப்போம். சுந்தர நீரணிந்தும் மெழுகி தூய பொன் சிந்தி நீதி பரப்பே இந்திரன் கற்பகம் நாட்டி எங்கும் எழில் சூடர் வைத்து கொடியடுமில்.
அந்தரர் கோணையன் தம்பெருமான் ஆலியான் நாதன் நல்வேளன் தாதை எந்தரம் நாளுமையாள் கோளுனர்க்கு எய்ந்த பொற்சுண்ணம் இடித்துண்ணாமே. அழகிய திருவெண்ணீற்றை அணிந்து தரையை மெழுகி புனிதமான பொற்பொடிகளை சிதறி நவதானியங்களை பரப்பி இந்திரனது கற்பக விருட்சகத்தை நாட்டி எல்லா இடங்களிலும் அழகிய தீபங்களை ஏற்றி வைத்து ரிஷப கொடியை உயர்த்துங்கள். இந்திரனுக்கும் பிரம்மாவுக்கும் தலைவன், விஷ்ணுவுக்கு நாயகன், முருகனுக்கு தந்தை, எம்போன்றவர்களை ஆண்டருளுகின்ற உமாதேவிக்கு கணவன், இத்தகைய பரமனுக்கு பொருந்திய பொற்சுண்ணம் இடிப்போம் நாம். காசனி மீன்கள் மூளைக்கை எல்லாம் காம்பனி மீன்கள் கரையுறலே நேசமுடைய கடியவர்கள் நின்று நிலாவுக என்று வாழ்த்தி தேசம் எல்லாம் புகழ்ந்தாடும் கட்சி திரியேகம்பன் செம்பொன் கோயில் பாடி பாச வினையை பறித்து நின்று பாடி பொற்சுண்ணம் நீடி துண்ணாமே. உலக்கைகளுக்கு மணிமகுடம் கட்டுங்கள், உரலுக்கு பட்டாடை சுற்றுங்கள், அன்புள்ள அடியார்கள் நிலைத்தெழுந்து வாழ்கவென்று வாழ்த்துங்கள். உலகமெல்லாம் புகழ்கின்ற திரு ஏகம்பமுடையானது திருக்கோயிலை புகழ்ந்து பாடுங்கள். நம் பாச வினைகளை களைந்து நின்று பாடிக்கொண்டே பொற்சுண்ணம் இடிப்போம். அருகடு பாறையனும் அறியும் அன்றி மற்றிந்திரனோடமர நர்மூரு தேவர் கணங்கள் எல்லாம் நம்மில் பெண்பல்லதடுக்க ஒட்டோ செறிவுடை மும்மதில் எய்த வில்லி திரியேகம்பன் செம்பொன் கோயில் பாடி முறுவல் செவ்வாயினீர் முக்க நப்பர்க்கு ஆட பொற்சுண்ணம் நீடித்துமாமே. பிரம்மாவும் விஷ்ணுவும் குடவிளக்கு ஏந்துவார்களே அல்லாமல் அவர்களுக்கு வேறு ஆகிய இந்திரன் முணுமுணுக்கின்ற இதர தேவர்களும் நமக்கு பின்பே அன்றி முன்பு விளக்கு ஏந்த நாம் இடம் தரோம். ஒன்றோடு ஒன்று சம்பந்தப்பட்ட முப்புறங்களை எய்த வில்லை உடையவனும் திரு ஏகம்பமும் உடையானுமாகிய சிவபெருமானது செம்பொன்னாகிய கோயிலை பாடுவோம். பொன் சிரிப்பு திகழும் சிவந்த வாயை உடைய வனிதைகால் மூன்று கண்களை உடைய நம் அப்பன் ஆடுதற்கு நாம் பொற்சுண்ணம் இடிப்போம். உலக்கை மழ ஓச்சுவர் வேரியர் உலகமெல்லாம் ஊரல் போதாதென்ற கலக்கடியவர் வந்து நின்றார் காண உலகங்கள் போதாதென்றே நலக்க அடியோமை ஆண்டு கொண்டு நான் மலர் பாதங்கள் சூடத் தந்த மலைக்கு மருகனை பாடி பாடி மகிழ்ந்து பொற்சுண்ணம் வீடு துண்ணாமே.
இறைவனுக்கு பொற்சுண்ணம் இடித்தல் என்னும் சிவ சேவையிலே கலந்து கொள்ள எண்ணிறந்த பெரியவர்கள் வந்து கூடினார்கள். அவர்கள் எல்லாரும் உயர்த்திய உலக்கைகளுக்கு இவ்வுலகம் என்னும் உரல் போதவில்லை. இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு களிக்க வந்த அடியார்களுக்கு நிற்க இவ்வுலகம் போதவில்லை. நமக்கு நலன் உண்டாதல் பொருட்டு சிவன் புத்தம் புதிய மலர் போன்ற தன் பாதத்தை நாம் அணிந்து கொள்ள நமக்கு கொடுத்து அருளினான். அவனோ ஹிமவானுக்கு மருகன். அவன் பெருமையை பாடி பொற்சுண்ணம் இடிப்போம். சூடகம் தோல்வள்ளை ஆர்ப்ப கார்ப்ப தொண்டர் குலம் எழுந்தார்ப்ப கார்ப்ப நாடவர் நம் தம்மை ஆர்ப்ப கார்ப்ப நாமும் அவர் தம்மை ஆர்ப்ப ஆர்ப்ப பாடக மெல்லடி ஆர்க்கும் மங்கை பங்கினங்கள் பராபரனுக்கு ஆடக மாமலை அன்னகோவுக்கு ஆட பொற்சுண்ணம் இடி துண்ணாமே. கைவளை தோள்வளை முதலியன ஒலிக்கின்றன. அன்பர்கள் பெருங்கூட்டமாய் எழுந்து ஆனந்தமாக ஆரவாரிக்கின்றனர். உலகத்தவர் இவையெல்லாம் பயன்படா செயல் என்று ஏளனம் பண்ணுகின்றனர். அவர்கள் ஏளனம் பண்ணுவது அறிவீனம் என்று நாம் ஓலமிடுகிறோம். தன் மெல்லிய திருவடிகளில் பாடகம் அணிந்திருக்கும் பார்வதி தேவியின் பாகனும் பெரிய பொன்மலை போன்ற பரம்பொருளுமாகிய சிவனாரை பற்றி போற்றி பாடியவாறு நாம் பொற்சுண்ணம் இடிப்போமாக. வாழ்தடம் கண்மடம் மங்கை நல்லேர் வரிவள்ளையாப்பவன் கொங்கை பொங்க தோல்திரு முண்டம் தூதைந்திலங்க சொத்தெம்பிரான் என்று சொல்லி சொல்லி நாள் கொண்ட நான் மலர் பாதம் காட்டி நாயின் கடைப்பட்ட நம்மை இம்மை ஆட்கொண்ட வண்ணங்கள் பாடி பாடி ஆட பொற்சுண்ணம் இடி துண்ணாமே. பிரகாசமான பெரிய கண்களை உடைய சுந்தரிகால் கோடுகளை உடைய வளையல்கள் ஒலிக்கவும், பருத்த ஸ்தனங்கள் பூரிக்கவும், தூக்கிய தோள்கள் தலைகளோடு ஒட்டி திகழவும் திரும்ப திரும்ப அஞ்சலி சொல்லுவோம். புதிதாக அலர்ந்த தாமரை பூவை தோற்கடிக்கக்கூடிய எழில் வாய்ந்தவை இறைவனுடைய திருவடிகள். அத்திருவடிகளை காட்டி நாயினும் கடைபட்ட நம்மை இப்பிறவியிலேயே ஆட்கொண்டான். அப்படி ஆட்கொண்ட விதங்களை பாடி அவன் நீர் ஆடுதற்கு பொற்சுண்ணம் இடிப்போமாக. வையகம் எல்லாம் ஊரலதாக மாமேரு என்னும் உலக்கை நாட்டி மெய்யனும் மஞ்சள் நீரைய கட்டி மேதகுதன் பெரும் தூரையான் செய்ய திருவடி பாடி பாடி செம்பன் உலக்கை வழக்கை பற்றி ஐயன் அணிதில்லை வாணனுக்கே ஆட பொற்சுண்ணம் இடி துண்ணாமே.
உலகம் முழுதும் உரல் மகாமயர் மலை உலக்கை மங்களமாயுள்ள சிவ சாநித்தியத்தை தோற்றுவிப்பது அங்கு நடைபெறும் நிகழ்ச்சியாகும். நாம் பொற்சுண்ணம் இடிப்பது அதற்கு ஒப்பானது. திருப்பெருந்துறையிலும் தில்லையிலும் எழுந்தருளியுள்ள பரமனது செவ்விய திருவடியை பாடி பாடி பொற்சுண்ணம் இடிப்போமாக. முத்தனி கொங்கைகள் ஆடு ஆடு மொய்கூழல் வண்டி நம் ஆட ஆட சித்தம் சிவனோடும் ஆட ஆட செங்கையல் கண்பணி ஆடு ஆட பித்தம்பிரானோடும் ஆட ஆட பிறவி பிறரோடும் ஆட ஆட அத்தன் கருணையோடு ஆட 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 பொற்சுண்ணம் இடி துணாமே. முத்து மாலைகளை அணிந்திருக்கும் முளைகள் குலுங்க, அடர்ந்த கூந்தல்களில் வண்டுகள் திரண்டிருக்க, மனமானது சிவனிடம் லயமாயிருக்க, சிவந்த கெண்டை மீன் போன்ற கண்களில் நீர் அரும்ப நான் என் இறைவனிடம் பித்து கொள்ள பக்தர் அல்லாதார் பிறவி பிணியில் அழுந்தி கிடக்க என் தந்தை சிவபெருமான் யாண்டும் கருணையோடு கூடியிருக்க அவன் நீராடுவதற்கு நாம் பொற்சுண்ணம் இடிப்போம். மாடு நகை வானிலா எரிப்ப வாய் திறந்தம்பவளம் துடிப்ப பாடுமே நம் தம்மை ஆண்டவாரும் பணி கொண்ட வண்ணமும் பாடி பாடி தேடும் எம்பெருமானை தேடி சித்தம் கழிப்பதிகைத்து தேறி ஆடுமின் அம்பலத்தாடி நானுக்கு ஆட பொற்சுண்ணம் இடி துணாமே. சிரிப்பதனால் பக்கத்தில் ஒளி பொருந்திய நிலா வீசுவது போன்று பற்கள் தென்படுகின்றன. பாடும் பொழுது அழகிய சிவந்த உதடுகள் துடிக்கின்றன. இத்தகைய காட்சி கொடுக்கும் காரிகைகளால் இறைவன் நம்மை ஆண்டருளிய விதத்தையும் நமது பணியை ஏற்றுக்கொண்ட விதத்தையும் திரும்ப திரும்ப பாடி அவனை தேடுங்கள். தேடுதலில் மனம் களித்திருங்கள். அவன் சாநித்தியத்தை உணராத பொழுது திகைத்திருங்கள். உணரும் பொழுது தெளிவடையுங்கள். அம்பலத்தில் ஆடினவனை குறித்து ஆடுங்கள். அவனுக்காக பொற்சுண்ணம் இடியுங்கள். மையமர் கண்டனை வானநாடர் மருந்தினை மாணிக்க கூத்தன் தன்னை ஐயனை ஐயர் வீரானை நம்மை அகப்படுத்தாட்கொண்டு அருமை காட்டும் பொய்யர்தம் பொய்யனை மெய்யர் மெய்யை போதரி கண்ணினை பொந்தடி தோள் ஐயர வல்குல் நடந்தை நல்லீர் பாடி பொற்சுண்ணம் இடித்துண்ணாமே. நீலகண்டன்.
அஞ்ஞான இருள் அகலங்கால் பகல் இல்லை, இரவு இல்லை, சத் இல்லை, அசத்தும் இல்லை. தன்னந்தனி பொருளாகிய சிவனாரே உளார். அவர் அழிவற்றவர். சிருஷ்டி கடவுள் ஆகிய பிரம்மதேவனால் அவர் போற்றப்படுபவர். பண்டை பேரறிவு அவரிடமிருந்து வந்துள்ளது. நீலகண்டன் தேவருக்கு அமிர்தம், மாணிக்க கூத்தன் தேவன் தேவர் தலைவன். இத்தகைய சிவன் நம்மை வழி ஆட்கொண்டுள்ளான். அவன் பொய்யர்க்கும் பொய்யன், மெய்யர்க்கு மெய்யன். தாமரை போன்ற அரி கண்களை உடையவர்களும் பொன்தோல் வளையல் அணிந்திருப்பவர்களும் ஆகிய மகளிர்களே, நம் இறைவனை பாடி அவனுக்கு பொற்சுண்ணம் இடிப்போமா. மின்னிடை செந்துவர் வாய்கருங்கள் விண்ணகை பண்ணமர் மென்மொழியேர் என்னுடைய ஆரமுதெங்கள் அப்பன் எம்பெருமான் இவமாம் மகற்கு தன்னுடை கேள்வன் மகன் தகப்பன் அமையன் என்னையன் அருள்கள் பாடி பொன்னுடை பூன்முளை மங்கை நல்லே பொற்றிரு சுண்ணம் எடுக்க வேண்டும். மின்னல் போன்ற இடையையும் செம்பவளம் போன்ற உதடுகளையும் கரிய கண்களையும் வெண்பற்களையும் இன்னிசைக்கு ஒப்பான மெல்லிய மொழியையும் உடைய மகளிர் மகளிரால் கேளுங்கள். எனக்கு அமிர்தம் எங்கள் அப்பன் எம்பெருமான் சிவன். இவன் பார்வதி தேவிக்கு முறையே மணாளனாகவும் புதல்வனாகவும் தந்தையாகவும் மூத்த சகோதரனாகவும் இருக்கின்றான். எமக்கு இவன் இறைவன். பொன் ஆபரணம் அணிந்துள்ள காரிகைகால் இவள் திருவடிகளை புகழ்ந்து பாடி பொற்சுண்ணம் இடிப்போம். இவன் திருவடிகளை புகழ்ந்து பாடி பொற்சுண்ணம் இடிப்போம். சங்கம் மரற்ற சீலம்பொழிப்ப தாழ்கூழல் சூழ்தரும் மாலையாட செங்கனி வாயிதழும் துடிப்ப சேயிலையிற் சிவலோகம் பாடி கங்கை இறைப்பகராயிரைக்கோ கற்றை சடை மூடியான் கலர்க்கே பொங்கிய காதலின் கொங்கை பொங்க பொற்றிரு சுண்ணம் எடுத்துண்ணாமே. சங்கு வளையல்கள் முழங்குகின்றன, சிலம்புகள் ஒலிக்கின்றன, நீண்ட கூந்தலில் கட்டிய பூமாலை அசைகிறது, சிவந்த உதடு துடிக்கிறது. இப்பாங்குடைய பெண்களே, நாம் சிவலோகத்தை மெச்சி பாடுவோம். கங்கை ஒலிக்கட்டும், ஜடாமுடியில் உள்ள பாம்பு சீரட்டும். மிக்க அன்போடு சிவனாருக்கு பொற்சுண்ணம் இடிப்போம். ஞானக்கரும்பின் தேளியை பாகை நாடற்கரிய நலத்தை நந்தா தேனை பழச்சுவை ஆயினானை சித்தம் புகுந்து தித்திக்க வல்ல கோனை பிறப்பரு தாண்டு கொண்ட கூத்தனை நாத்தலும் பரவாழ்த்தே பணத்தடம் கண்மடந்தை நல்லீர் படி பொற்சுண்ணம் எடுத்து நாமே.
ஞானம் என்னும் கருப்பஞ்சாற்றில் தெளிவு, அதினின்று உண்டான பாகு, நாடுதற்கு அரிய நன்மை, சுவைகடாத தேன், முக்கனியின் சுவை ஆகிய இத்தனையுமாயிருப்பவனை மனதில் புகுந்து இனிக்க வல்ல இறைவனை பிறவி பிணியை போக்கி ஆண்டு அருளுகின்ற கூத்தபிரானை நாவில் தழும்பு உண்டாகும்படி தோத்திரம் பாடி வணங்குவோம். கருங்குவளை மலர் போன்ற அகன்ற கண்களை உடைய யுவதிகளே, நாம் பாடி பொற்சுண்ணம் இடிப்போம். ஆவகை நாமும் வந்து அன்பர் தம்மோடு ஆச்சையும் வண்ணங்கள் பாடி விண்மேல் தேவர்கணவிலும் கண்டறியா செம்மலர் பாதங்கள் காட்டும் செல்வ சே அகம் நேந்தியவல் கொடியான் சிவபெருமான் பூரம் செற்ற கொற்ற சேவகன் நாமங்கள் பாடி பாடி செம்பொன் சுண்ணம் எடுத்து நாமே. உய்தல் பொருட்டு நாமும் வந்து அன்பர்களோடு கூடி அடிமை செய்யும் விதத்தை பாடுவோம். தேவர்கள் சிவனை கனவிலும் கண்டறியார்கள். அவன் தனது தாமரை திருவடியை நனவில் நமக்கு காட்டினான். ஆக்கத்துக்கு அறிகுறியாக ரிஷப பொறித்த வெற்றி கொடியை அவன் ஏந்தி உள்ளான். திரிபுரங்களை அளித்த வெற்றி வீரன் அவன். அவனுடைய நாமங்களை பாடி பொற்சுண்ணம் இடிப்போம். தேனக மாமலர் கொன்றை பாடி சிவபுரம் பாடி திருச்சடை மேல் வானக மாமதி பிள்ளை பாடி மால்வீடை பாடி வழக்கை எந்தோம் பூனக மாமலர் சூளம் பாடி உம்பரும் இம்பரும் உய்யகன்றே போனகமாக நஞ்சுண்டல் பாடி பொற்றிரு சுண்ணம் எடுத்து நாமே. தன்பால் தேனை கொண்டுள்ள கொன்றை மலரை பாடி சிவபுரத்தை பாடி ஜடாபாரத்தில் உள்ள வானில் சஞ்சரிக்கும் பிறைச்சந்திரனை பாடி பெரிய ரிஷப வாகனத்தை பாடி வழக்கையில் பிடித்துள்ள மாமிசம் ஒட்டி கொண்டிருக்கும் மழுவையும் திரிசூலத்தையும் பாடி விண்ணவரும் மன்னவரும் விண்ணவரும் மன்னவரும் உய்வு அடைதல் பொருட்டு கடல் நஞ்சை உணவாக உண்ட அரிய செயலை பாடி பொற்சுண்ணம் வெடிப்போம். ஐந்தலை கொண்டு சென்றாடல் பாடி அருக்கன் எயிறு பறித்தல் பாடி கைந்தனை கொன்றூரி போர்த்தல் பாடி காலனை காலால் உதைத்தல் பாடி எய்ந்தென்ன முப்பூரம் எய்தல் பாடி ஏழை அடியோமை ஆண்டு கொண்ட நந்தனை பாடி நின்றாடி ஆடி நாதற்கு சுண்ணம் எடுத்துண்ணாமே. பிரம்மதேவன் தலையை கிள்ளி அதை பந்தாக வைத்து சிவன் விளையாடினான். சூரியனது பல்லை உடைத்தான். யானையை கொன்று அதன் தோலை அணிந்தான். யமனை உதைத்தான். முப்புறங்களை எரித்தான். எங்களை ஆட்கொண்டான். இந்த நன்மைகளை எல்லாம் பாடி பொற்சுண்ணம் இடிப்போம்.
வட்டமலர் கொன்றை மாலை பாடி, மத்தமும் பாடி மதியும் பாடி, சிட்டர்கள் வாழும் தென் தில்லை பாடி, சிற்றம்பலத்தெங்கள் செல்வம் பாடி, கட்டிய மாசூன கச்சை பாடி, கங்கணம் பாடி கவித்தகை மேல் இட்டு நின்றாடும் மரவம் பாடி, ஈசற்கு சுண்ணம் எடுத்துணாமே. சிவனார் அணிந்திருக்கின்ற வட்டமான கொன்றை மலர் மாலை, ஊமத்தம்பூ, பிறைச்சந்திரன், நல்லார் வாழ்கின்ற அழகிய தில்லை, சித் ஆகாசத்தை பற்றிய ஞான செல்வம், இறைவனுடைய இடுப்பு, கை, உடல் ஆகிய பகுதிகளில் உள்ள சர்ப்பங்கள் இவையாவும் பாடி நாம் பொற்சுண்ணம் எடுப்போம். வேதமும் வேள்வியும் ஆயினார்க்கு, மெய்மையும் பொய்மையும் ஆயினார்க்கு, ஜோதியும் ஆயிருளாயினார்க்கு, துன்பமுமாய் இன்பம் ஆயினார்க்கு, பாதியுமாய் முற்றும் ஆயினார்க்கு, பந்தமுமாய் வீடும் ஆயினார்க்கு, ஆதியும் அந்தமும் ஆயினார்க்கு, ஆடப்பொற்சுண்ணம் எடுத்துணாமே. வேதம், வேதம், வேள்வி, பரமாத்மா, பிரபஞ்சம், வெளிச்சம், இருள், துன்பம், இன்பம், சக்தி, சிவசக்தி, பந்தம், மோட்சம், துவக்கம், முடிவு ஆகிய இத்தனையுமாய் இருப்பவன் சிவன். அப்பெரிய பொருளை பாடி பொற்சுண்ணம் இடிப்போம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.